எல்லாருக்கும் வணக்கம். மீடியா பிரஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்றேன். எனக்கு இவ்வளவு சூடு இருக்கான், ஆனா நீங்க வந்திருக்குது என் பிறந்த நாளுக்காக வந்திருக்குது. மீடியா பிரஸ் எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப மிக்க மிக்க நன்றி சொல்றேன். இன்னைக்கு என் பிறந்த நாள். நான் எப்பவுமே லாஸ்ட் இயர் தான், கடைசியா வருஷம் கடைசியா வருஷம் தான் நான் இது புதுசா ட்ரெடிஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பவுமே கோவில்ல போய் பெரிய பூஜா அபிஷேகம் பண்ணி அன்னதானம் பண்ணி என் பர்த்டே நான் செலிப்ரேட் பண்றேன். அதுக்கப்புறம் தான் நான் வேற ஏதாவது கேக் கட்டிங் அந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் பண்றேன். என் குழந்தை பர்த்டே கூட நான் இப்படிதான் செலிப்ரேட் பண்ண போறேன் மறுபடியும் இந்த வருஷம் கூட. ஸோ அதுதான் நான் நினைக்கிறேன். ஸ்பெஷலி உங்க பிறந்த நாள்ல உங்க அம்மா அப்பாவோட பிளெஸிங்ஸ் மற்றும் கடவுளோட பிளெஸிங்ஸ் அதுதான் நம்ம எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில ரொம்ப நல்லா வேலையை எல்லாம் பண்ண முடியும். ஸோ அதுதான் எனக்கு என் பிறந்த நாள் நான் நல்லா செலிப்ரேட் பண்ண போறேன். இப்போ பூஜா அபிஷேகம் பண்ணி அன்னதானம் பண்ண போறேன். அதுக்கப்புறம் நான் கௌசாலால போய் கொஞ்சம் இன்னைக்கு அக்ஷய திருதியா இருக்கு, கௌசாலா அங்கே கூட நான் கொஞ்சம் அன்னதானம் பண்ண போறேன். அவ்வளவுதான். அதுக்காக நன்றி. ஓகே, கேக்குதா எல்லாருக்கும்? நான் இன்னைக்கு நான் ஸ்பெஷலி ஜஸ்ட் என் பிறந்த நாளுக்காக தான் இங்க இருக்கேன். பொலிட்டிக்கல் பிரச்சாரத்துக்காக நான் எதுவுமே என்னோட இப்போ பேச மாட்டேன். ஜஸ்ட் நான் இங்க ஸ்பெஷலி என் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு. ஆ, அது மகாலட்சுமியோட சின்ன சின்னம்.
எனக்கு அக்ஷய திருதி.
என்ன அக்ஷய திருதியை என்ன மகாலட்சுமியோட சின்னம். நீங்க பாருங்க, எப்பவுமே மகாலட்சுமி அம்மன் போட்டோல கண்டிப்பா அவர்கிட்ட ஒரு தாமரை இருக்கும். அதுதான் என் கையில இருக்கு.
Madam, election campaigning other district போலையா, அந்த ஸ்டேட் போலையா எலெக்ஷன் கேம்பெயின்?
நான் இப்பதான் நேற்றுக்கு தான் தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் எல்லாம் எல்லாம் ஒரு பத்து நாள் அங்கே இருக்கேன்.
மைக் இறங்குங்க எல்லாரும்.
நேற்றுக்கு மத்தியானத்துக்கு தான் நான் வந்தேன் பர்த்டேக்காக. ஸோ இதுக்கு அப்புறம் கூட நான் இதுக்கு அப்புறம் கூட நான் வேற ஸ்டேஜ் கூட போக போறேன். ஒடிசா போக போறேன், டெல்லி அதுக்கப்புறம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படிதான் இப்போ நிறையா இன்னொரு ஒரு மாசம் நிறைய வேலை இருக்கும்.
மேடம், தமிழ்நாடு ரிசல்ட் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க பிஜேபிக்கு?
பிஜேபி கண்டிப்பா மெஜாரிட்டிலே வரும். நம்ம நாட்டுல எல்லா இடம்ல பிஜேபி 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 தான் இருக்கும்.
Okay okay madam.
Thank you, நன்றி.
madam, பல பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நீங்க ஒரு பெண்ணா என்ன கண்டனம் தெரிவிக்கிறீங்களா?
என்ன சொல்
பிரஜ்வல் ரேவண்ணாவால பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
கேஸ் போயிட்டு
நீங்க அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்களா?
அது என்ன இருக்குதோ அது நடக்குது.
எனக்கு இப்போ நான் ஜஸ்ட் பிரச்சாரத்துல பிஸி இருக்கேன். அதுக்கப்புறம் பர்த்டே செலிப்ரேஷனுக்காக ரெண்டு நாளுக்காக மட்டும் தான் வந்துட்டு இருக்கோம். அப்புறம் நாளன்னைக்கு மறுபடியும் என் பிரச்சாரக்காக எல்லாம் யாத்திரை எல்லாம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போறேன். அது எந்த கேள்வி பதில் என்கிட்ட இப்போ எதுவுமே சொல்ல முடியல.
இல்ல மேடம், பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
Thank you.
நீங்க ஒரு பெண்ணா நீங்க அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்களா அப்படின்றதுதான்.
அது தப்பா இருந்தா தப்பு.
என்னன்னு?
என்ன மேடம்?
ஆமா, ஆம், தப்பா இருந்தா அது கோர்ட் எல்லாம் டிசைட் பண்ண போறேன். நான் என்ன சொல்ல போறேன் இந்த மேட்டர்ல?
மேடம் மேடம் குழந்தைங்க எல்லாம் பாதிக்கப்படுறாங்க, சின்ன சின்ன குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்க.
Thank you, thank you madam.
அதை பத்தி ஏதாவது கருத்து?
என்ன விஷயம் சொல்லுங்க.
சின்ன சின்ன குழந்தைங்க வந்து நிறைய பாதிக்கப்படுறாங்க மேடம். அவங்க கடத்தி அவங்க கொடூரமா கொலை பண்ணி ஏதோ பண்றாங்க மேடம்.
தொடர்ந்துக்காக இப்போ
அதுக்கு ஏதாவது த- த- ஏதாவது எப்படி சார்?
அதான் நான் சொல்லிட்டு இருக்கோம். இது முன்னாடி இது முன்னாடி நான் நான் பிரச்சாரத்துல தான் பிஸி இருக்கேன். இதெல்லாம் கேள்வி நீங்க எனக்கு கேட்க கூடாது, நீங்க என் தலைவருக்கு கேட்கணும். அவர் தான் பெரிய, அவருக்கு எல்லாம் இருக்கு.
நன்றி நன்றி நன்றி
சரியா? Thank you, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.